உசிலம்பட்டி அருகே தாய்க்கு நிகராக கருதப்படும் தாய்மாமனை போற்றும் விதமாக ஆடி 18ஆம் பெருக்கு தினத்தை தாய்மாமன் தினமாக உசிலம்பட்டி பகுதி மக்கள் கொண்டாடி மகிழ்ந்தனர். தென் மாவட்டங்களில் உள்ள கலாச்சாரங்களும் நடைமுறைகளும் பழமை மாறாது வருங்கால சந்ததிகளுக்கு உறவு முறைகளின் உன்னதத்தையும் கலாச்சாரத்தையும் எடுத்துரைக்கும் விதமாகவும் ஒவ்வொரு விழாக்களும் கொண்டாடப்படுவது வழக்கம். அவ்வாறு ஒரு மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரை தாய் தந்தைக்கு நிகராக கருதப்படும் தாய்மாமனை போற்றும் விதமாக ஆடி 18 தினத்தை தாய்மாமன் தினமாக அறிவித்து கடந்த 8 ஆண்டுகளாக கொண்டாடி வருகின்றனர் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மற்றும் தென் மாவட்ட மக்கள். தாய்மாமன் என்பவர் தாயின் சகோதரர். தனது சகோதரிகளுக்கு குழந்தை பிறந்தவுடன் சீனிப்பால் குழந்தைக்கு முதல் உணவாக அளிப்பதில் துவங்கி காதணி விழா, பூ புனித நீராட்டு விழா, நிச்சயதார்த்தம், திருமண விழா மற்றும் இறுதியாக இறந்த பின்னும் தாய்மாமன் கொடியாக ஒரு செம்பு நீரை இறந்த உடலுக்கு ஊற்றி இறுதி மரியாதை செய்த பின்பே நல்லடக்கம் நடைபெறும் என்ற வகையில் இன்ப துன்பத்தில் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு தாய்மாமன் தனது பங்களிப்பை அளித்து வருகிறார். இதற்காக அவர் தன் உழைப்பில் சேகரிக்கும் 70% பணத்தையும் சீதனமாக கொடுப்பதாக கூறப்படுகிறது. இந்த ஆடி மாதத்தில் வரும் ஆடிப்பெருக்கு தினத்தின் போது தனது விதை நெல்மணியையும் சகோதரிகளின் குழந்தைகள் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில் சீதனமாக அளிப்பது வரலாறு. இந்த தாய்மாமன் பங்களிப்பை அறிந்த பெண்கள் யாரும் சொத்திற்காக சண்டையிடுவது இல்லை எனவும் தாய்மாமனாக உள்ள தனது அண்ணன் தம்பிகள் செய்யும் சீதனமே போதும் என பெருமையோடு அவர்களை வணங்குவார்கள் என கூறப்படுகிறது. அவ்வாறு தாய்க்கு நிகராக உள்ள இந்த தாய்மாமனை போற்றும் விதமாக ஆடி 18 தினத்தை தாய்மாமன் தினமாக அனுசரித்து தனது மொத்த பங்களிப்பையும் தரும் தாய்மாமனுக்கு மரியாதை செய்து அவர்களிடம் ஆசி பெறும் மருமகன்கள் அவர்களை வணங்கி தானியங்களையும் பரிசாக வழங்கி வருகின்றனர். கடந்த 8 ஆண்டுகளாக நடைபெற்று வரும் இந்த திருவிழா 9வது ஆண்டாக உசிலம்பட்டி அருகே கருமாத்தூர் கோட்டை மந்தை கருப்பசாமி கோவிலில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் தாய்மாமன்களுக்கு பரிவட்டம் கட்டி மரியாதை செய்த மருமகன்மார்கள் தாய்மாமனிடம் தானியங்களை பெற்று ஆடிப்பெருக்கில் விதைப்பிற்காக எடுத்து சென்றனர். இந்த விழாவில் மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்று தங்களது தாய்மாமன்களுக்கு மரியாதை செய்து ஆசி பெற்றனர்.
வணக்கம். வணக்கம், என்னோட பேர் சிவரஞ்சனி. நான் சக்கரத்திலேருந்து வந்திருக்கேன். அதாவது இந்த ஃபங்க்ஷன் ஏன் நடக்குதுன்னா, ஆடி 18, ஆடி பெருக்கு 18ன்றது ஒரு பெருக்கு, ஆடி பெருக்குன்னு தான் 18ன்னு வச்சுருக்கோம். இதை வந்து தாய்மாமனை ஒரு போற்றும் விதத்தில் தாய்மாமன் விழாவாக நாங்கள் கொண்டாடுறோம். கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் முடிஞ்சிச்சு, இது 9வது வருஷம். தாய்மாமனை ஏன் நாங்கள் ஒரு விழாவாக எடுத்து பண்ணுறோன்னா, தாய்க்கு நிகரானது தாய்மாமன். அதாவது எங்களுக்கு அம்மா, அம்மாவுக்கு அடுத்தது மாமா.
தாய் மாமன் அம்மாவே இல்லைனாலும் மாமன்மார்கள் வந்து இன்னுமே அந்த அந்த இடத்த பூர்த்தி பண்ணிட்டு தான் இருக்காங்க இன்ன வரைக்குமே. அதாவது பிறப்பு முதல் இறப்பு வரை, அந்த ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து அது சேனை தொட்டு வைக்கிறதுலேருந்து அந்த குழந்தைக்கு காது குத்துறதுலேருந்து அந்த அந்த தாய் மாமன் மடியில் தான் வச்சு காது குத்துவாங்க. அதுக்கு அடுத்து அந்த குழந்தை பூ படையிறது, அது பெரிய மனுஷனாக தான் அந்த குச்சியில் உட்கார வைக்கிறது, எல்லாமே தாய் மாமனோட இருந்து தான் நடக்கும். தாய் மாமன் இல்லாமல் எங்கள் அந்த விழாவே நடக்காது. அதே மாதிரி அடுத்து அந்த குழந்தைக்கு கல்யாணம் மொதல் தாய் மாமன் மாலை போட்டு தான் அடுத்து மாலை போடுவாங்க. அந்த மாதிரி எல்லாமே, அதான் பிறப்புலேருந்து இறப்பு வரை தாய் மாமனோட முழு இது இருக்கும். அதாவது இறந்து அந்த பிறந்த வீட்டிலேருந்து தண்ணி கொண்டு வருவாங்க, அது தாய் மாமனோட கொண்டாந்து போட்டு அவங்க சேலை கொண்டாந்து மேலே போடுவாங்க. அது மாதிரி பிறப்பு முதல் இறப்பு வரை தாய் மாமனோட இது வேணும்னு தாய் மாமனுக்காக ஒரு விழா தான் இந்த விழா. அவங்களுக்காக என்ன ஒரு இது பண்ணுறோன்னா, அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்களுக்கு நவதானியம் புது துணி எடுத்து கொடுத்து எங்கள் மாமன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அவங்களுக்கான ஒரு விழா தான் தாய் மாமன் தின விழா மரியாதை பண்ணுறோம். கிட்டத்தட்ட.
இந்த தாய் மாமனுடைய வழிமுறைகள் என்ன என்றால், தாய் வழியிலே பிறந்தவன் நான் இருக்கிறேன் என்றால் எனக்கு என்னுடைய அம்மா வழியிலே வந்தவர்கள் தான் தாய் மாமன்கள். என்னுடைய கடைசி காலம் வரை எனக்கு செய்ய வேண்டிய சீரும் சிறப்பு பூரா என்னுடைய தாய் வழியிலே வந்தவர்கள் எனக்கு செய்வார்கள். என்னுடைய பிறந்த சகோதரிமார்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு நான் தாய் மாமன் என்ற உறவு முறையிலே நான் அவர்களுக்கு சீர் செய்து கொண்டிருப்பேன். இது கள்ள நாட்டிலிருந்து இந்த மரபுகளை மாற்றாமல் ஒழிக்காமல் தொண்டு தொட்டு அது சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகின்றது. இந்த மாதிரி எந்த ஒரு சமுதாயத்திலும் யாரும் எதிர்பார்க்க முடியாது. இந்த சமுதாயத்தில் தான், கள்ள நாட்டில் தான் இந்த ஒழுங்குமுறையும் இந்த முறையான சீரும் சிறப்பும் நடத்துவது இந்த கள்ளநாடு, இந்த 8 நாட்டுக்குள்ளே உட்பட்ட கிராமங்களில் தான் நடைபெற்று கொண்டு வரும். இதை ஒரு இடத்திலிருந்து எங்கள் கோட்டை மந்தையில் வந்து எங்கள் கொத்தாள பெரிய கருப்பு சாமி முன்னால் நின்று அனைவரும் இதை ஒன்றாக ஒன்று கூடி செய்கின்றோம். இது அவருங்க அவங்க ஊரில் அவங்க அவங்க காதணி விழா, திருமண விழா போன்ற விழாவிலே அந்த தாய் மாமன் சீரடிப்பார், சீர் கொண்டு போவார்கள். இங்கே வந்து மொத்தமாக இந்த 8 நாட்டுக்குரிய விழாவாக ஒட்டுமொத்த விழாவாக இங்கே கொண்டாடுகிறோம்.
உங்க பேரு?
என்னுடைய பேர் வாகை பழனிசாமி, ஓய்வு பெற்ற ஆசிரியர்.